ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முல்லைப்பூ எப்படி ஈஸியாக வந்து பூ கட்ட தெரியலனாலும் நல்லா அடர்த்தியாக கட்டலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூத்த பூ வந்து பொதுவாக வந்து இந்த முல்லைப்பூ வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சன்னமாக இருக்கிறதுனால கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வந்து பிகினர்ஸுமே வந்து பூவே கட்ட தெரியலனாலும் நல்லா அடர்த்தியாக எப்படி கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அந்த மாதிரி சாதாரண நூல் தான் இப்போ எடுத்திருக்கேன், பூ கட்டுற நூல். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந் எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அந்த லென்த்தை வந்து டபுளாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு முழம் அளவுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டு முழம் அளவுக்கு நீங்கள் நூல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அந்த லென்த்துக்கும் நம்ம முடி போடுறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ இதை ஈக்குவலாக பிரிச்சுட்டு வேணும்னா அப்புறம் வேணாலும் நம்ம நூல் ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வரதான் உங்களுக்கு உள்ளே போட்டு எடுக்கிறது அந்த நாட் போடுறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அளவாகவே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற நூலை பாதி வந்து நம்ம விரல்ல இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. மீதி பாதி வந்து நம்ம நாட் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு முழம் அளவுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு முழம் ரெண்டரை முழம் அளவுக்கு நூல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ எப்படி கட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம விரலை சுற்றி இருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப் விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து மூணு மூணு பூவாக வச்சுருக்கேன்ப்பா. உங்களுக்கு வந்து மூணு மூணு பூ பிடிக்க முடியல அப்படின்னா ரெண்டு ரெண்டாகவும் வச்சுக்கலாம். மூணு மூணாக வச்சுன்னா இன்னும் நல்லா அடர்த்தியாக கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ இதே மாதிரி ஆப்போசிட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த நூலை அந்த பக்கம் தூக்கி போட்டு பாருங்க, இப்படி இந்த மாதிரி அந்த பக்கம் எடுத்துட்டு அப்புறம் நூலை வந்து அந்த பக்கம் தூக்கி போட்டு அந்த வெறும் சாதாரண முடி தான்ப்பா இது. இது பூ கட்டணும் அந்த கட்டு தெரியணுங்கிற அவசியமே இல்லை. அந்த பக்கம் தூக்கி போட்டு அந்த நூலை இந்த பக்கம் இழுத்துட்டு ரொம்ப இழுக்க வேண்டாம், பூ கட்டாயிடும். அது டைட் ஆகிற அளவுக்கு இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த நூல் வந்து கீழ்ப்பக்கம் போகாமல் மேல் பக்கமே வந்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து பூ வச்சப்புறம் அதை பிடிச்சி இழுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் நமக்கு நாட் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் பூ வந் நூல் வந்து மேல் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் அதே மாதிரி மூணு மூணு பூ இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ இந்த நூல் மேல் பக்கம் இருக்கிறதுனால நமக்கு பாருங்கள் அது கட்டுறது ஈஸியாக இருக்கும். அந்த பக்கம் தூக்கி போட்டு அந்த நுனியை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்துட்டு நிதானமாக அந்த பூ வந்து விட்டுறாமல் பிடிச்சிக்கோங்க. ஒரு விரல்ல லேசாக பிடிச்சிக்கோங்க, ரெண்டு விரலில். இப்போ இதே மாதிரி நீங்கள் நிதானமாக கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கே வந்து அந்த ஸ்பீடு வந்துடும். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்பீடு வராது, அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்துடும். நம்ம வந்து அந்த நூல் கம்மியாக கம்மியாக விரலை சுற்றி இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம கழட்டி விட்டுக்கலாம். இது வந்து பூ கட்டவே தெரியல, எனக்கு வந்து அந்த முடி போட தெரியல அப்படிங்கிறவங்களும் வந்து ஈஸியாக சாதாரண முடி தான் இது. இதை கற்றுட்டிங்கன்னா வந்து ரொம்ப ஈஸியாக அழகாக நல்ல அடர்த்தியாக சூப்பராக கட்டலாம்.
இதை வந்து நீங்கள் கொஞ்சம் நெருக்கி நெருக்கி அந்த வைக்கிறப்ப வந்து பூ வந்து ஒரு ரெண்டு விரலை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாட் போட ஆரம்பிக்கணும். இல்லாட்டி பூ விழுந்துடும் கீழே. இப்போ இதே மாடலில் வந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த், அதாவது நம்ம நூல் சுற்றி இருக்குல்ல அந்த லென்த்து வரைக்கும் நம்ம ஃபுல்லாகவே வந்து கட்டிக்கலாம். ஆரம்பத்தில் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். கட்ட கட்ட உங்களுக்கே நல்லா ஈஸியாக வந்து பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக வருது பாருங்கள். இந்த என்ன தான் நீங்கள் வந்து பூ கட்ட தெரிஞ்சாலுமே இவ்வளோ அடர்த்தியெல்லாம் நம்மளால் கட்ட முடியாது. இந்த இந்த மாதிரி மாடலில் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப அடர்த்தியாக நல்லா இந்த பிரைடல் வேணிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறப்ப நீங்கள் வந்து ஜடையை சுற்றி அழகாக வச்சுட்டு போகிறதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பூ பூத்துருச்சு அப்படின்னாலே அந்த பூ வந்து பிடிச்சி கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மொட்டில் கட்டிடுவாங்க. பூத்துருச்சுன்னா கொஞ்சம் கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பூத்துருக்கிற பூவாக இருந்தாலுமே இதில் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக கட்டிடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக வந்து வந்திருக்கு பூவு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி மூணு மூணு பூவாக வச்சுட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக சீக்கிரம் கட்டி முடிச்சிடலாம் நீங்கள். இப்போ கட்டி முடிச்சாச்சு. கடைசியாக வந்து இன்னொரு முடி எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கழண்டு வராமல் இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், பூ பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு நாட் தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து பிரித்து காட்டுறேன். இல்லாட்டி வந்து அப்படியே நல்லா மூணுனா மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் பூவு. இந்த மாதிரி கட்டி பாருங்க. இதையே வந்து இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன். ஒருவேளை ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரலில் சுற்றிட்டு பிடிச்சிட்டு மறுபடியும் நாட் போடுறது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இன்னொரு கட்டும் சொல்லித்தரேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு வந்து அந்த நம்ம கட்டியிருக்கிறது தெரியாமல் இன்னும் நல்லா அடர்த்தியாக வந்து தெரியும் பாருங்கள் பூ. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த மாடல் பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி விரலை சுற்றிட்டு நாட் போடுறது அதை பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோ. நான் வந்து சேரில் ட்ரை பண்ணியிருக்கேன். இல்லை நார்மலாக இந்த ஜன்னல் கம்பி அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஒரே ஒரு முடி தான். நார்மலாக வந்து கழண்டு வராமல் இருக்குது முடி போட்டு ஒத்த நூலே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அதே மாதிரி டபுள் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையில் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரீயாக வந்து நீங்கள் அப்படியே இதிலே வச்சு கட்டிடலாம். அதே மாதிரி தான்ப்பா இதில் பாதி அளவுக்கு இருக்கிற இடத்துல வந்து இந்த பூவை வச்சுக்கோங்க.
அதே மாதிரி தான் மூணு மூணு பூவாக தான் நான் வச்சுருக்கேன். மூணு பூவும் சேர்த்து வச்சு அந்த பக்கம் மூணு இந்த பக்கம் மூணு வச்சுட்டு அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற நூலை வந்து அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு இது பாருங்க இந்த மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு சாதாரண முடி தான் உங்களுக்கு. அந்த நூலை இந்த பக்கம் இழுத்துட்டிங்கன்னா பூ வந்து டைட் ஆகிற அளவுக்கு இழுங்க, ரொம்ப இழுத்துற வேண்டாம், பூ கட் ஆகிடும். இப்போ இதே மாதிரி மறுபடியும் மூணு மூணு பூ வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி அந்த நூலை வந்து மேல் பக்கம் எடுத்து விட்டுக்கோங்க. கீழ்ப்பக்கம் போயிடுச்சுன்னா மறுபடியும் பூ வச்சப்புறம் நீங்கள் கீழே இருந்து அதை எடுத்து கட்டுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து ஞாபகமாக நூலை வந்து மேல் பக்கம் பின்னாடி எடுத்து விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு கட்டுறப்ப ஈஸியாக வந்து அந்த பக்கம் தூக்கி போட்டு நம்ம முடி போட்டுக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி மூணு மூணு பூ வச்சுருக்கேன். இப்போ அந்த நூலை அந்த பக்கம் எடுத்துட்டு மேல் பக்கம் எடுத்துட்டு வாங்க. ஒரு ரெண்டு விரலில் வந்து அந்த நாம் வச்சுருக்கிற பூ மேலே கை இருக்கட்டும், இல்லாட்டி பூ வந்து கீழே விழுந்துடும். அது விழாத மாதிரி ரெண்டு விரலால் பிடிச்சிட்டு அப்புறம் அந்த ம நூலை வந்து அந்த பக்கம் தூக்கி போட்டு முடி இழுத்துக்கோங்க. கொஞ்சம் கிட்ட நெருக்கிற மாதிரி அந்த முடியை டைட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அடர்த்தியாக நல்லா கிடைக்கும். நீங்கள் டைட் பண்ணாமல் விட்டிங்கன்னா பூவெல்லாம் உதிர்ந்து விழுந்துடும். டைட் பண்ணணும், அதே சமயம் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. ரொம்ப இருக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆகிடும். கட் ஆகாத மாதிரி கொஞ்சம் கரெக்டாக டைட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் பாருங்கள், அதே மாதிரி வச்சுருக்கேன். பூ பூ ரெண்டு பக்கம் மூணு மூணு பூ வச்சுட்டு இந்த மேல் பக்கம் நூல் வச்சிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு ஈஸி. அந்த பக்கம் எடுத்துட்டு இந்த பக்கம் தூக்கி போட்டு ஒரு நாட்டு, அவ்வளோதான். சாதாரண முடிதாங்க இது. இதுக்கு வந்து பூ கட்ட தெரியல அப்படிங்கிறவங்களும் வந்து ஈஸியாக வந்து நல்லா அழகாக அடர்த்தியாக கட்டலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து அந்த அந்த பூ கட்டுறதே வந்து அந்த முடி எப்படி போடுறதுங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவே இருக்கும். இது வந்து உங்களுக்கு நல்லா சிம்பிளாக அழகாக இருக்குது பாருங்கள். இதிலே பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு விதமாக சொல்லியிருக்கேன். ஒன்று விரலை சுற்றுறது, அந்த விரலை சுற்றி வர்றதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா விரலும் பிடிச்சிட்டு இருக்கணும், அதே சமயம் வந்து நூலையும் பிடிக்கணும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த எதுலையாவது ஒன்றுல கட்டி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வந்து ஃப்ரீயாக நிம்மதியாக நம்ம பாட்டு கட்டிக்கலாம். பாருங்கள், அதே மாதிரி நல்லா அழகாக அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். இது பிரைடல் வேணிக்கில் கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் கூட பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறது கூட நீங்கள் அழகாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு பின்னலில் வச்சுக்கலாம் பாருங்கள். இதே மாதிரி ஸ்டைலில் தான் உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அவ்வளோ லென்த்துக்கு வந்து நான் சொன்ன அதே மாடலில் கட்டிக்கோங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டைல் தான், ஆனால் வந்து வேறு வேறு விதமாக கட்டி காட்டியிருக்கேன். ஏன்னா விரலை சுற்றுறது ஒரு மாதிரி, விரலை சுற்றாமல் ஃப்ரீயாக வச்சுட்டு எப்படி கட்டுறதுங்கிறதுக்காக இது ரெண்டு விதமாக சொல்லியிருக்கேன்.
இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா ஜடை மாதிரி அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே அவ்வளோ திக்காக வந்திருக்கு, மட்டை மாதிரி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கடைசியாக ஒரு முடி போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து கழண்டு வராமல் இருக்கும். இப்போ ரெண்டு விதமான பூக்கட்டு பார்த்தாச்சு. இதை கட்டி பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.